கண்டிப்பா நல்ல தாயின் வயிற்றில் பிறந்த எந்த ஒரு மனிதரும், நல்ல முறையில் வளர்ந்த எந்த ஒரு மனிதருமே வந்து Raanav பண்ணி கொண்டிருக்கின்ற பண்ணுகின்ற கேவலமான செயலை ஆதரிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபருக்காக பேச மாட்டாங்க. அவ்வளவு தூரம் கேவலமாக அந்த நபர் வந்து பண்ணி கொண்டிருக்காரு. அவரை பெற்றவர்கள் வந்து வெளியில போவைக்குள்ள எந்த முகத்தோட போவாங்க, என்னத்தை சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இப்படி பண்ணதுக்கு அப்புறமும் சினிமால சாதிக்கலாம் அப்படின்னு அந்த நபருக்கு ஒரு நினைப்பு இருக்கு அப்படின்னா, இவ்வளவு கேமராக்கள் எழுபது அறுபத்தஞ்சு கேமராக்கள் இருக்கிற ஷோலையே ஒரு பொண்ணை வந்து ஒரு குப்பை மாதிரி தூக்கி போட்டுட்டு போவன் அப்படின்னு அவன் சொல்றான் அப்படின்னா, இந்த கேமராக்கள் இல்லாத இடங்கள்ல இதற்கு முதல் எத்தனை பெண்களுக்கு இப்படி பண்ணியிருப்பார் அப்படி என்பதை நினைக்கக்குள்ள சத்தியமா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த வீடியோல பார்க்க போற விடயம், இன்று இந்த Raanav பவித்ரா அவர்களிடம் அத்தம் மீறி நடக்கின்றது. அந்த பொண்ணு வந்து சொல்லவும் முடியாம, துப்பவும் முடியாம, முழுங்கவும் முடியாம ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்காங்க. அதை பார்க்கக்குள்ள நல்ல வயிற்றில் பிறந்தவன் அப்படின்ற ஒரு ரீதியிலையும் சரி, இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒரு ஆண்மகன் அப்படின்ற ரீதியிலையும் சரி, இப்படி ஒரு biggest reality T V show in India அப்படின்ற அந்த ஷோல இப்படிப்பட்ட ஒரு நபர் தைரியமா பண்ற விடயத்தை கண்டிப்பா தட்டி கேட்கணும் என்ற ரீதியிலையும் சரி இந்த விடயத்தை நான் பதிவு செய்யறேன். Muthukumaran அவர்கள் நேற்று எவ்வளவு அட்வைஸ் பண்ணாரு, அப்படியும் அவன் வந்து திருந்தல. இன்னைக்கு சௌந்தர்யா கூட வந்து நாமினேஷன்ல இவன் பண்ற விடயங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். மக்கள் செல்வனுக்கு இது தொடர்பாக கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கு. சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நேத்து லைவ்ல இந்த Raanav இந்த Raanav வந்து சொல்லுவான் என்ன அப்படின்னா, நான் வந்து கண்டென்ட்டுக்காக பவித்ராவை நான் யூஸ் பண்ண போறேன். அவன் அப்படி சொன்னை போட்டு பிறகு ஒரு விடயம் சொல்லுவான், இந்த ஷோ முடியக்குள்ள அக்கான்னு சொல்லி போட்டு போவேன் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரம், தமிழ் பிக் பாஸ் வேற பிக் பாஸோட கம்பேர் பண்ணிக்க டோட்டலி டிஃப்ரெண்ட். போடுகின்ற ஆடைகள்ல இருந்து பேசுகின்ற விடயங்கள்ல இருந்து நம்ம உறவு முறை வந்து ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கக்குள்ள குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த ஷோ வந்து பாக்குறாங்க. ஒரு பொண்ணோட காதல் மாதிரி அந்த பொண்ணை பழ மயக்கி பழக வச்சு காதல் அப்படின்னு கொண்டு போச்சு போயிட்டு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்கான்னு சொல்லிடுவேன் அப்படின்னு இவன் சொல்றானுன்னா இவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படி என்பதை தயவு செய்து நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. இவரை பெற்றவர்கள் வந்து இதை வந்து ஆதரிக்கிறார்களா அப்படி என்பதை வந்து தயவு செய்து சொல்லுங்க. சௌந்தர்யா அப்புறம் வந்து ராயன் அவங்க பண்ணது ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணி ஒரு இது கண்டென்ட்டுக்காக பண்றாங்களோ உண்மையா பண்றாங்களோ அது ரெண்டு பேருக்குமே விருப்பம் இருக்கு. தர்ஷிகா விஷாலும் அந்த ரெண்டு பேர்கிட்டயுமே அந்த ஒரு இது ஒன்று இருக்கு, புரிந்துணர்வு ஒன்று இருக்கு, ரெண்டு பேரும் சம்மதித்தான் பண்றாங்க. ஆனா இங்க பவித்ராக்கு ஒரு துளி கூட இந்த இந்த நபரை கிட்ட வர்றதே அவங்க விரும்பல. ஏன்னா அவனோட பார்வையே தப்பா இருக்கு. அது கரெக்ட். அவங்க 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 விலகுறது ரொம்ப தப்பு. ஏன்னா அப்படி ஒரு தப்பான எண்ணத்தோட தான் அவன் பழகி கொண்டிருக்கான். ஒண்ணு.
எல்லாம் பண்ணி போட்டு அக்கான்னு சொல்லுவான்னு சொல்றான் பாருங்க, சத்தியமா அக்செப்ட் பண்ண முடியல. ரெண்டு, இன்னைக்கு கூட அந்த பொண்ணு விலகி விலகி போகுது, அந்த பொண்ணு பக்கத்துல உட்காந்து அந்த பொண்ணை தொடுற மாதிரி நிறைய விடயங்கள் பண்றாங்க. அவங்க அன்கம்ஃபர்டபுளா இருக்காங்க, ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்காங்க. ஒரு ரியாலிட்டி டிவி ஷோல, நம்ம தமிழ் ஷோல இதை இந்த அசிங்கத்தை பார்க்க ரொம்ப கேவலமா இருக்கு. இதை விட நேத்து அன்ஷிதா அவர்கள் ஒரு உண்மை சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, இந்த Raanav வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தோன்னா தன்னிட்ட தான் தன்னை வந்தான், என்ன சொல்லலாம், லைன் வந்து போட்டான், ஆ வலிஞ்சு வலிஞ்சு வந்தான், சிரிச்சு சிரிச்சு வந்தான், நான் பிரதர்ன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் வரலன்னு. சரி, இப்படி பண்ற Raanav நேத்து இன்னொரு விடயம் சொல்லியிருக்கான். அதாவது நான் அக்கான்னு சொல்லிட்டு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிக்குள்ள பாய்ஸ் டீம் வந்து கேட்டிருக்காங்க, ஏன்டா அப்படின்னு. ரெண்டு பேருமே ஒர்க் பண்றவங்களா இருந்தா சரி வராது, எனக்கு வேலை செய்யாத பொண்ணு தான் வேணும், அதோட இவங்க தொண்ணூத்தஞ்சு அவர் தொண்ணூத்தி ஆறாம் அப்படின்னு. ஆ மகளிர் அமைப்புகள் எங்கேயா போனீங்க? ஸோ இது வந்து ஒரு தவறான எக்ஸாம்பிள். இப்படியான நபரை உள்ள வச்சிருப்பது ரொம்ப தவறான எக்ஸாம்பிள். கண்டிப்பா இது இப்படியான நபரை ஆதரிக்கக்குள்ள இப்ப வளர்கிற இளைஞர்கள் மத்தியில எப்படி வரும்? ஓ, நம்ம வந்து ஓகே ஸ்லிம்மா ஒரு இதா இருந்தோம்னா அக்கா தங்கச்சி என்னெல்லாம் தேவையில்லை, நம்ம வந்து இப்படி யூஸ் பண்ணலாம், பெண்கள் வந்து மயங்கிடுவார்கள் அப்படின்னு ஒரு தப்பான இது ஒன்று போகும் இல்ல? உறவு முறைக்கு என்ன மரியாதை இருக்கு? இதனாலதான் எல்லா எல்லா தவறான விடயங்களும் நடக்கின்றது இந்த Raanav போன்ற நபர்களால. சின்ன வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம பத்திரிகைகளை பா பார்ப்போம் இல்ல, பல அட்டுழியங்கள் நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. அதுக்கு காரணம் இந்த Raanav போன்ற நபர்களோட அந்த தப்பான ஒரு கேவலமான சிந்தனைகள். இப்படிப்பட்ட நபர்கள் எந்த ஷோக்கும் போகக்கூடாது. அவர் சினிமாவில் எப்படி சாதிப்பார்ன்றதை பார்க்கலாம். சரியா? இப்படிப்பட்ட நபர்கள் தன்னுடைய தேவைக்காக எந்த லெவலுக்கும் போகக்கூடிய நபர்கள், கேவலமா இருக்கு. ஸோ இது தொடர்பாக மக்கள் மக்கள் செல்வனுக்கு டேக் பண்ணி நிறைய விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. அடுத்தது வந்து இந்த நபர் இந்த வாரம் நாமினேஷன்ல வந்திருக்காரு, தயவு செய்து ஓட் போடாதீங்க, வெளியில அனுப்பிவிடுங்க. அடுத்த விடயம் வந்து என்ன அப்படின்னா, Muthukumaran அவர்கள்ட்ட இந்த நபர் நேத்து இந்த இந்த நபருக்கு எல்லாமே தெரியும் மக்களே. நேத்து மக்கள் செல்வன் கேட்கக்குள்ள தெரியாத மாதிரி இந்த ஆள் பண்ணது நாடகம். அதுக்கப்புறம் எனக்கு ஏன் புரியலன்னு Muthukumaran போய் வந்து அவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட முத்து அட்வைஸ் பண்ணுவாரு. கிரியேட்டிவிட்டி அதாவது பண்ணு, நல்லது பண்ணு, உன்னோட திறமைகளை காமி அப்படின்னா Muthukumaran அவர்கள் அவ்வளவு அழகான ஒரு அட்வைஸை கொடுப்பாரு. இவன் வந்து அது என்னன்னா, இவனுக்கு முத்துவை பிடிக்காது, சரியா? இவன் வந்து ஒரு வேற ஒரு பிளான்ல இருக்கான். அப்ப முத்து கிட்ட போய் பேசுறதெல்லாம் சும்மாதான். சோ அப்ப முத்து சொல்லியும் இந்த நபர் கேட்கல. இன்னைக்கு வந்து நாமினேஷன் இதுல வந்து சௌந்தர்யா வந்து இவனை பத்தி ஃபுல்லா சொல்லிட்டாங்க. பவித்ரா அன்கம்ஃபர்டபுளா இருக்கா இருக்காங்க, சுத்தமா இந்த நபர் பண்ற விடயங்கள் பிடிக்கல, அவங்க விலகி விலகி போறாங்க, இவர் வந்து கொண்டட்டுக்காக பண்றார் அப்படின்னு. கேர்ள்ஸ்ல பல பேருக்கு தெரியாது இவன் வந்து இவன் அக்கான்னு சொல்லி போட்டு விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு. அப்படி அது தெரியாமலே இவன் இவ்வளவு அசிங்கங்கள் பண்றாங்க, இவன் பண்றது அப்படி அசிங்கமா இருக்கு, அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு வேற பெண்களும் ஃபீல் பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு இவன் வந்து பவித்ராவுக்கு டார்ச்சர் கொடுத்துருப்பான் அப்படி என்பதை திங்க் பண்ணுங்க. பிக் பாஸ்ல பல பெண்கள், அது செலிபிரிட்டிகளா இருக்கட்டும் இல்ல புதுமுகங்களா இருக்கட்டும், அவங்க வந்து இப்ப ஜனனி எல்லாம் போன சீசன் வந்து இலங்கையிலேருந்து வந்தாங்க, கடல் தாண்டி வந்தாங்க, இந்தியாவில் சொந்தக்காரங்க யாருமே இல்லை அவங்களுக்கு, தனியாக தான் வந்தாங்க. எந்த நம்பிக்கையில் வர்றாங்க? ஓகே, நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், அத்தனை கேமரா இருக்கு, ஏதாவது நடந்தா தட்டி கேட்பாங்க அப்படின்னு. அப்போ இப்ப இந்த சீசன்ல பவித்ரா போன்ற ஒரு விஜய் டிவில இருந்த ஒரு நபருக்கே இந்த Raanav போன்ற ஒருத்தன் வந்து இப்படி பண்றான் அப்படின்னா இனிமேல் வெளிநாடுகள்ல இருந்து வர்ற பெண்கள் வந்து எப்படி வருவாங்க? இல்ல அவங்கள பெத்தவங்க எப்படி அனுப்ப முடிவெடுப்பாங்க? இல்ல அப்படி வேற வெளிநாடுகள்ல இருந்து வந்தாலும் இந்த Raanav போன்ற நபர்கள் அக்கா தங்கச்சி அப்படின்னு போட்டு இப்படியே பண்ற விடயங்கள், கடைசியில குப்பை மாதிரி குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்ற விடயங்கள், இப்படியான விடயங்கள் இந்த ஷோல நடந்தா இந்த ஷோக்கு என்ன மரியாதை? இந்த இந்த ஷோக்கு வர பெண்களுக்கு என்ன மரியாதை? ஆ, இப்படிப்பட்ட நபரை உடனே ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும். சரவணன் அவர்கள் ஏதோ ஒரு வார்த்தையை விட்டாருன்னு அவரை திங்கட்கிழமை கண்ணை கட்டி சீசன் த்ரீல வெளியில அனுப்பினார்கள். பிரதீப் அண்ணி பண்ணாத தப்புக்கு வெளியில அனுப்பினார்கள். இதே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஆனா உண்மையா அந்த ராணஃபால தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸோ இது வந்து கண்டிப்பா ஒரு மனிதன் நல்ல தாயின் வயிற்றில் பிறந்தவன் அப்படின்ற ரீதியில பல மக்களோட குரலை நான் இதை கேட்க முடியுது. பல சகோதரிகள் வந்து கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க இந்த நபர் பண்ற விடயத்துக்கு. ஸோ என்னோட குரலை நியாயமா மனசாட்சிப்படி நான் பதிவு செஞ்சிருங்க. நீங்க உங்களோட ப உங்களுடைய வார்த்தைகளை சொல்லுங்க, கொமெண்ட்டை சொல்லுங்க, முடிஞ்ச பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தயவு செய்து இந்த Raanav போன்ற நபர்களை எந்த விடயத்திலையும் ஆதரிக்காதீங்க, சரிங்களா? நன்றி.